அறுபத்தாறு பேர் இருக்கிறேன் அவ்வளவு பேருக்கும் துணை கேள்வி ஆளு கட்சி கொண்டு இங்க எதிர்கட்சி கொண்டு தான் தந்துகிட்டு இருக்கிறோம் ஏன்னா ஒரே ஆள் உங்க ஆள் தானே பேசு இதெல்லாம் இல்ல இதை பற்றி டிஸ்கஷன் பண்ண கூடாது உட்காருங்க என்ன எல்லாரும் ஒரு கேள்விக்கு தான் துணை கேள்வி கேட்பாங்க கேட்காத ஆட்கள் பார்த்து தான் கொடுத்துட்டு இருக்கு நீங்க எதிர்க்கை தலைவர் இருக்க நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க வந்திருக்க ஆளு ஒரே ஆளு அக்ரிகல்ச்சர் மூர்த்தி ரெண்டு தடவை கேட்டாது ஒருக்கா கொடுத்திருக்க அதுக்கு திரும்ப கொடுக்கல யாரெல்லாம் திரும்ப இதுவரை கேட்காம இருக்காங்களோ அவங்கள பார்த்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இதுல எந்த பாகுபாடும் கிடையாது உங்க கட்சி உறுப்பினர் பேசுவது இது மாதிரி பேசுவது நான் நடவடிக்கை எடுப்பேன் நான் எடு நீ எடு இல்ல நான் அது பேசக்கூடாது உட்கார்ந்து பேசக்கூடாது கேள்வி பதில வந்து ஒரு முறை வச்சு சரியா தான் பேரிட்டு இருக்கு எல்லாத்திலுமே ஜனநாயக முறைப்படி சட்டப்படி விதிப்படி மரபுபடி தான் எல்லாமே நடக்க தவிர யாருக்கும் ஆழ்பாத்து கொடுக்கல ஆளுங்கட்சிக்கு ஒரு கேள்வி துணை கேள்வி கொடுத்தா அடுத்த கேள்வி எதிர்கட்சி தான் வருது இதுல ஒரு ஆள் மட்டும் எனக்கு தரல அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டு பேசுற நாகரிகம் இல்ல